வணக்கம் நண்பர்களே. ஒரு ஆற்றல் மிகுந்த அறிவு சமூகத்தை தொடர்ந்து தற்குறிகளாக மது அருந்தி மதியிழந்த ஒரு கூட்டமாக தக்க வைத்திருந்தது யார்? அந்த அயோக்கியர்கள் யார்? இந்த கேள்விதான் இந்த பதிவு. இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 50-60 ஆண்டு காலமாக குறைந்தபட்சம் நான் சொல்கிறேன், ஒரு அறிவுசார் சக்தி படைத்த, ஆற்றல் படைத்த, எல்லா விவாதங்களையும் உள்வாங்கி வளர்ந்த ஒரு சமூகம் தமிழ் சமூகம். ஆனால் யார் கையில் சிக்கி தற்குறிகளாக மாறியது? 50-60 ஆண்டு காலங்களாக இந்த அறிவுசார் சமூகத்தை தற்குறிகளாக மாற்றி வைத்திருந்தது யார்? ஒரு அறிவுசார் சமூகம் சொல்கிறீங்க, அவங்களை எப்படி தற்குறியாக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? ஒரு சமூகத்தை முட்டாளாக்க வேண்டும் என்றால் நீங்கள் அவர்களை ஒன்று தொடர்ந்து மாற்று கருத்துக்களை ஓங்கி ஒலிக்க செய்ய வேண்டும், அல்லது மது மயக்கத்தில் கிடத்தியிருக்க வேண்டும். இரண்டாவது தீய செயலை செய்தது யார்? தொடர்ந்து அரை நூற்றாண்டு காலமாக மதுவின் மயக்கத்தில் வைத்திருந்து ஒரு சமூகத்தையே, ஒரு அறிவு சார்ந்த சமூகத்தையே சீரழித்து தற்குறிகளாக்கி, இவர்கள் சொல்வதுதான் வேதம், இவர்கள் சொல்வதுதான் சித்தாந்தம், இவர்கள் சொல்வதுதான் பகுத்தறிவு, இவர்கள் சொல்வதை கேட்காதவர்களெல்லாம் அறிவில்லாதவர்கள் என்று ஆக்கியது யார்? இன்று பகுத்தறிவு பேசும் அந்த பகலவன்கள் இருக்கார்கள் இல்லையா, அறிவாளி சமூகம், அறிவாளி கட்சியை சேர்ந்தவங்க, அவங்களையெல்லாம் வந்து ஒரு மேடையில் உட்கார சொல்லுங்க. இங்கிருக்கும் அடிப்படை நம்பிக்கை உள்ளவர்கள், மனித ஆற்றல் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் முன்னால் கூட அவர்கள் உட்கார தகுதி இல்லாதவர்கள். தாம் செய்யும் தவறுகளை சட்டத்திலிருந்து அதாவது அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து எப்படி தப்பித்துக் கொள்ளலாம், எப்படி சாதுரியமாக தப்பிப்பது, எப்படியெல்லாம் சட்டத்தின் பிடிக்குள் சிக்காமல் தவறுகள் செய்வது, குற்றங்கள் இழைப்பது, அப்படி குற்றங்கள் இழைக்கும் ஒரு கூட்டத்தினை வளர்ப்பது என்று ஒரு அரை நூற்றாண்டு காலத்திற்கும் மேலாக இந்த தமிழகத்தை தற்குறிகளாக்கி வைத்திருப்பது யார்? வைத்திருந்தது யார்? சிந்தித்து விடுவார்களோ என்ற பயத்தில்தான் மதுவின் ஆதிக்கத்தை அதிகப்படுத்தினார்கள். மது ஆதிக்கம் செய்தது, மதி மயங்கியது, அறிவு வீழ்ந்தது. இன்று தற்குறிகள் தற்குறிகள் என்று ஒரு குறிப்பிட்ட ஆட்களை பார்த்து சொல்றாங்க. முழு தமிழகத்தையும் தற்குறிகளாக வைத்திருந்தது இன்னொரு குற்ற சமூகம். தொடர்ந்து பேசுவோம்.